பெரிய தலைமார்களே என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பம் பெரிதாக இருக்கிறது இந்த பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியாது இந்த கட்சி ஒரு நெருப்பு நாள் உருவான ஒரு கட்சி அந்த காலத்தில் பெங்கால் மாகாணத்தை இரண்டாக பிரிப்பதற்காக பிரிட்டிஷ் அரசு போராடிய பொழுது ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் அது பிரிக்கக்கூடாது கூடாது ஒரு பகுதி இந்தியாவுக்கும் ஒரு பகுதி வெளியே செல்லக்கூடாது என்பதற்காக பெரிய போராட்டத்தை நடத்தி அதன் பிறகு ஜனசங்க கட்சியாக அது மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்துல ஒரு நாட்டுக்குள்ள எல்லா மக்களும் சமமாக இருக்க வேண்டும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக காஷ்மீர் நம்மது முழுமையாக இணைய வேண்டும் என்பதற்காக போராடி ஒரு மர்மமான முறையில ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் தன்னுடைய உயிரை விட்டார் காஷ்மீர்ல ஏதோ ஒரு சிறைச்சாலையில சாயந்தரம் கைது பண்ணி வைத்திருக்கும் பொழுது நள்ளிரவுல மர்மமான முறையில் இருந்தது பலிகொடுத்து நாட்டினுடைய ஒற்றுமைக்காக பஞ்சாபாக இருக்கட்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சொந்தங்கள் ஏகப்பட்ட பேர் இறந்திருக்காங்க காஷ்மீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஏகப்பட்ட பேர் வடகிழக்கு ஏகப்பட்ட பேர் அது நிறைய பேர் எதிர்க்கு இறந்தாங்கன்னே தெரியாம இருந்திருக்கிறான் இந்த கட்சி உண்மையாலுமே ஒரு ரத்தம் சிந்தி வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக உலகத்துல ஜனநாயக கட்சியில மிக அதிகமான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா அவர்கள் ஜனநாயக முறை இல்லாதனால ஜனநாயகப்படி அதிக உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி எப்படி இவ்வளவு பெரிய கட்சியாக வளர்ந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல வெறும் இரண்டு எம்பிக்களோடு இன்னைக்கு முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு இவ்வளவு பேர் சொந்திருக்கோம்னாங்க உங்களை போன்ற மனிதர்கள் அப்பொழுது நீங்க யோசித்தனா இல்ல நாம் எல்லாம் இந்த நீரோட்டத்தில் கலக்க வேண்டும் நாமும் அதே பணியைத்தான் செய்கின்றோம் பாரதிய கட்சி இணைந்து இந்த நீரோட்டத்தை எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போவோம் இன்னும் பெரிதாக்குவோம் இன்னும் விஸ்தாரப்படுத்துவோம் இன்னும் எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு அரசியலை செய்வோம் என்று உங்களை போன்ற நிறைய நல்ல மனிதர்கள் அப்பொழுது நினைச்ச தாங்க இந்த கட்சி இவ்வளவு பெரிய கட்சியாக என்று மாறியிருக்கிறது ஆனா இவ்வளவு பெரிய கட்சியாக மாறியிருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியில் எப்பொழுதுமே நீங்க பணிவை பார்ப்பீங்க எப்பொழுதுமே அன்பை பார்ப்பீங்க எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியில அந்த ஈகோவை யாருக்கிட்டையுமே பார்க்க மாட்டேன் ஒரு தொண்டர் வைத்து நடத்தக்கூடிய ஒரு கட்சி தொண்டர்கள் எப்பொழுதும் தலைவர் ஆவார்கள் நினைக்கக்கூடிய கட்சி அற்புதமான மனிதன் நம்முடைய நாட்டாமை அண்ணன் ஒரு சினிமா துறையில் கால்பதித்திருக்கிறார் என்று சொல்வதை விட அவருடைய குடும்பத்தை பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியும் அவருடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்து தேசியம் என்பது தன்னுடைய ரத்தத்தில் கலந்து இன்னைக்கு ஒரு உண்மையான ஒரு மனிதனை சவுத் இந்தியன் அதாவது சவுத் இந்தியால நம்முடைய தென்னிந்தியா முழுவதுமே ஒரு மனிதன் நடிகனாக எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க என்றால் நம்முடைய தமிழகமா இருக்கிறதுங்க கேரளாவா இருக்கட்டும் கர்நாடகா ஆந்திரா அனைத்து பகுதிகளும் கூட ஒரு ட்ரூ பேண்ட் சவுத் இந்தியன் ஆக்டர் அதே நேரத்தில் சமுதாயத்தின் மீது தனக்கு இருக்கக்கூடிய ஆழ்ந்த ஒரு காதல்ல இது எப்பொழுதுமே நம்முடைய கிரீக் பிலாசபர் சொல்லுவாங்க ஒரு மனிதனுடைய உச்சகட்டம் ஹையஸ்ட் திங்கிங் பொலிட்டிக்கல் திங்கிங் அது என்னதான் நீங்க தொழில் பண்ணாலும் கூட கடைசியாக எல்லோரும் நம்மை தாண்டின்னு யோசிக்கும் பொழுது அரசியலுக்கு வருவாங்க அது போன்ற அண்ணன் சரத்குமார் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று வந்து தனித்தன்மையாக நடத்தக்கூடிய ஒரு கட்சி சாதாரண கட்சி இல்லை நாங்க எல்லாமே அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி வெளியிருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் எப்பொழுதுமே ஒரு தனித்துவம் இருக்கும் தனித்துவம் இருக்கும் குறிப்பாக உங்க கட்சியினுடைய அறிக்கை எப்பொழுதுமே நான் விரும்பி படிப்பேன் அறிக்கை என்ன சொல்றாங்க அன்னைக்கு இது போட்டா நமக்கு கிளாப் கிடைக்கும் அப்படிங்கறத தாண்டி மக்களுக்கு எது உண்மை என்பது எப்பொழுதுமே உங்களோட அறிக்கை வருது அதெல்லாம் தாண்டி நானும் உங்களுக்கு வந்து அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கு ஒரு பெரிய ஃபேன் சினிமா துறையில மட்டுமே தான் மனிதரா அவருடைய மனிதரா அந்த மனிதத்தன்மை தான் இன்னைக்கு அந்த நேரம் வந்திருக்கு கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாகவே சரத்குமார் அண்ணன் அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாங்க அதாவது மோடி அவர்கள் சரித்திர தேர்தலுங்கிறது திரும்ப இந்தியாவுக்கு இந்த தேர்தல் கிடைக்காது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடக்கக்கூடிய தேர்தல் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் நாம் பேசுவோம் மூன்றாவது முறையாக மோடி நானூறு சீட்டை தாண்டி மோடி அதிலே நானும் பங்காற்ற வேண்டும் எங்களுடைய கட்சியும் அப்படின்னு தான் ஆரம்பிச்சது ஆனால் அண்ணன் கிட்ட பேசினீங்கன்னா மற்ற அரசியல் தலைவர் மாதிரி எங்களுக்கு தெரியல மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பேரை பேசுவாங்க எனக்கு நான் வந்தேன் எனக்கு என்ன லாபம் உங்களுக்கு என்ன லாபம் இப்படி என்ன லாபம் இவர் பேசியதெல்லாம் இவர் வந்தால் மோடிக்கு என்ன லாபம் மட்டும் கேட்டார் நாட்டுக்கு என்ன லாபம் உங்களுடைய அலுவலகத்தை வந்து உங்களை நிச்சயமாக உயர்த்தி பேச வேண்டும் என்பதற்காக நான் எதையும் தப்பாலாம் சொல்லி நேற்று ஆட்சியம் என்னன்னா இவ்வளவு நடந்து முடிந்த பிறகு நேற்று நம்முடைய அலுவலகத்திற்கு தலைவர்கள் எல்லாம் முன்னெடுக்கி இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் வந்திருந்தாங்க வந்து நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பார்த்து பேசிட்டு சுமுகமாக பேசிவிட்டு சென்றார் நேற்று இரவு நள்ளிரவை தாண்டி அண்ணனுடைய அலைபேசி அழைப்பு ஒரு ரெண்டு மணிக்கு கூப்பிடுறாங்க நைட்டு இந்த மாதிரி நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன் நானும் ஒரு மற்ற அரசியல்வாதியைப் போல் இருக்கக்கூடாது எங்களுடைய கட்சியும் மற்ற அரசியல் கட்சியும் போய் எப்போதும் இருந்தது கிடையாது அதனால் நான் ஒரு கனத்து இதயத்தோடு அதே நேரத்தில் துணிவோடு அதே நேரத்தில் ஒரு அன்போடு ஒரு முடிவை எடுத்திருக்கின்றேன் காலையில் கட்சி நண்பர்கள் நான் சொல்லணும் ஏன்னா என்னுடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் எப்படி இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியவில்லை அது அவங்க எல்லாத்தையும் கொடுத்து நான் சொல்ல போகிறேன் என்ன சொன்னார்னாக்க நான் முழுமதுமாக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை

நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வரப்போறோம் அப்படித்தான் நாங்கள் அரசியலை பார்க்கின்றோம் யாரும் நமக்கு நேற்று வந்தாங்க இருந்து வந்தாங்கன்னு எப்பொழுதுமே இந்த கட்சி பார்க்க இப்ப பொறுப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்கும் காரணம் ஒரு பெரிய நம்பிக்கையோடு இந்த மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டாமை அண்ணன் சரத்குமார் அவர்களோடு அவருடைய கல்லூரி நண்பன் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளாக பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதன் நம்முடைய பொருளாளர் அண்ணன் சுந்தரேசன் அவர்கள் மேடையில் இருக்கிறாங்க